Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு லன்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மஷ்ரூம் மின்ட் புலாவ். ரொம்பவே குயிக்காக இந்த புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்கு போய் பார்க்கலாம் வாங்க. புலாவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சுக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப்பு பாஸ்மதி அரிசி சேர்த்து இதை ஒரு ரெண்டு மூணு முறை கழுவிட்டு கால் மணி நேரம் ஊற வச்சிரும். அப்படியே ஊறட்டும். இந்த பக்கம் மசாலா வறுத்து அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்துருவோம். ஒரு பேனை சூடு பண்ணியாச்சு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை சேர்த்து இதை அப்படியே லேசாக பொரிய விட்ட பிறகு ஊற வச்ச பாதாம் பத்து தோல் உரித்து சேர்த்துக்கலாம். ஊற வச்ச முந்திரி பத்து சேர்த்துட்டு பதினஞ்சு பல் பூண்டு இந்த சைஸில் இஞ்சி தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. காரத்துக்கு ஏழு பச்சை மிளகாய் சேர்த்து இதை அப்படியே லேசாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இந்த புலாவுக்கு காரம் இவ்வளோ தான், நம்ம வேறு எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட்டிக்கோங்க. இன்னும் குறைச்சலாக இருந் இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இன்னும் ரெண்டு அப்படியே குறைச்சிருங்க. இப்போ இந்தளவுக்கு ஃப்ரை பண்ண பிறகு அரை ஸ்பூன் கசகசா சேர்த்து அதையும் லேசாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பட பட படன்னு புரிஞ்சு வெளியே வந்தாக்கா ஃபுல்லாக எல்லாம் வெளியே தான் இருக்கும். அது வெளியே வர்றதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்க ஒரு கட்டு புதினாவை சேர்த்துட்டு ரெண்டு கைப்பிடி கொத்தமல்லியும் சேர்த்து அப்படியே வதக்கி சுருட்டி எடுத்துக்கலாம். இது ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வதக்க வேண்டாம், அந்த பச்சை கலர் அப்படியே இருக்கணும். புலாவ் இன்னும் நல்ல ஒரு டீப் க்ரீனில் இருந்தால் நல்லாயிருக்கும்னாக்கா இன்னும் ரெண்டு ரெண்டு கைப்பிடி கூட புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு ஃப்ரை பண்ணது போதும், வதக்கினது போதும். இப்போ இதை அப்படியே இறக்கி வேறு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஏன்னா இந்த பேனோட சூட்லேயே அந்த புதினா கொத்தமல்லி கலர் கொஞ்சம் மாறிடும். இப்போ அதை அப்படியே ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூணு முறை பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே வச்சுருவோம். இப்போ இந்த பக்கம் குக்கரை சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நெய் உருகின பிறகு முந்திரி தேவையான அளவு சேர்த்துருவோம். புலாவுன்னு சொல்லும்போது முந்திரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணி இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனது போதும். புலாவ் சாப்பிடும்போது நடுவில் கொஞ்சம் க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ இதிலே கால் கப்பு எண்ணெய் சேர்த்துட்டு, அதாவது கடலை எண்ணெய் இருந்தாலும் சரி ரீஃபண்ட் ஆயிலாக இருந்தாலும் சரி, எண்ணெயும் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா கவனிங்க, இந்த புலாவுக்கு எந்த தாளிப்பும் நம்ம தரலை. அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த பிரியாணி இலை, அன்னாசிப்பூ இதெல்லாம் எதுவுமே நம்ம தரலை. இவ்வளோ தான் தாளிப்பு. இப்போ இதில் ஒரு கப்பு நீள வாக்கில் மெலிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து சாஃப்டாக வதக்கி விட்டுக்கலாம். வதக்கியாச்சு. மூணு பச்சை மிளகாவும் சேர்த்து அப்படியே கலந்துட்டு அதே மாதிரி இதில் நம்ம புதினா கொத்தமல்லி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். என்னடா இது புலாவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டான்னு கேட்காதீங்க. இதை வந்து மஷ்ரூமுக்காக நம்ம தந்திருக்கோம். நானூறு கிராம் மஷ்ரூம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு முறை அப்படியே பிரட்டி விட்டு இப்போ இந்த மஷ்ரூமுக்கு லேசான ஒரு காரம் தந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் தந்து அதையும் கலந்து விட்டுருவோம். நீங்கள் அதிகமாக மிளகாத்தூள் அப்புறம் இந்த கரம் மசாலாலாம் சேர்த்திங்கனாக்கா அது ஒரு பிரியாணி எஃபெக்ட்டுக்கு வந்துடும். இதை பாருங்கள், இந்த மஷ்ரூமில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி மஷ்ரூம் சுருங்கி வந்திருக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்க அந்த மின்ட் மசாலா பாலை சேர்த்து இதை அளவு பார்த்திங்கனாக்கா நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் ரெண்டு முறை இந்த மசாலா பாலை சேர்த்துக்கலாம். கூட தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கொதிச்சும் வந்தாச்சு. ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸும் சேர்த்தாச்சு. நீங்கள் இங்கேயே உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லெமன் ஜூஸ் சேர்த்த பிறகு உப்பு அளவு மாறும். இப்போ ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்க அந்த பாஸ்மதி அரிசியும் சேர்த்தாச்சு. ஒரு முறை கலந்தும் விட்டாச்சு. இப்போ லேசாக ஒரு கொதி வந்ததும் இதை மூடி போட்டு நம்ம ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு ஃபுல்லாக அதனோட ஸ்டீம் போன பிறகு நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நடுவில் ஓப்பன் பண்ணக்கூடாது. அப்புறம் மேலே அப்படியே அந்த தேங்காய் பால் அப்படியே தேங்கி நிற்கும். இந்த பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி சூப்பராக வந்திருக்கு. மேலே பொரிச்செடுத்த முந்திரியை தூவிட்டு நல்ல ஒரு ஷார்ப்பான ஒரு ஜல்லிக்கரண்டியை வச்சு இப்படியே லேசாக பிரட்டி விட்டுக்கலாம். ஏன்னா சூடாக இருக்கும்போது பிரட்டணுன்னாக்கா அப்படியே குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். இதோ பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க அந்த தண்ணியோட தேங்காய் பாலோட அளவும் நம்ம வேக வச்ச அந்த டைமும் எவ்வளோ கரெக்டாக இருக்குன்னு ஒரே ஒரு அரிசி கூட அடி பிடிக்காமல் நல்ல சேமியா மாதிரி உதிர் உதிராக நல்ல சாஃப்டாக பொல பொலன்னு வந்திருக்கு. இதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த குக்கரோட அடி பாகத்தை துளி கூட எங்கேயும் ஒட்டலை. அதே மாதிரி அந்த அரிசியும் அடி பிடிக்கலை. நல்லா அப்படியே அல்வா மாதிரி அப்படியே எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் கொட்டினோன்னாக்கா அந்த குக்கரை அப்படியே எடுத்து கவுத்து வச்சிடலாம். அந்தளவுக்கு க்ளீனாக இருக்கும். பசங்களுக்கு சாதாரணமாக புதினால நம்ம சட்னி இந்த தொகையெல்லாம் செய்து தரும்போது கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி புதினாவை அரைச்சி இந்த மாதிரி நல்ல கலர்ஃபுல்லாக ஒரு புலாவாக செய்து தரும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு பிடிச்ச மஷ்ரூம் வேறு இதில் இருக்கிறதால கண்டிப்பாக வேணான்னே சொல்ல மாட்டாங்க. டெய்லி இதை தான் லன்ச் பாக்ஸுக்கு கேட்பாங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இதில் அவங்களுக்கு நடுவில் மாட்டுற மாதிரி இந்த ஏலக்காய், லவங்கம், பட்டை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. புதினா இலை, அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி இலை எதுவுமே கிடையாது. இந்த புலாவுக்கு சைட் டிஷ்ஷும் தேவையே படாது. ரொம்பவே குயிக்காக பண்ணக்கூடிய கலர்ஃபுல்லான, ரொம்பவே டேஸ்டான, முக்கியமாக பசங்களுக்கு பிடிச்ச இந்த மஷ்ரூம் மின்ட் புலாவை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.